அனைவருக்கும் என்னோட அன்பான வணக்கங்களை நான் மீண்டும் தெரிவிச்சுக்கிறேன். நம்ம இன்னைக்கு எந்த விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, பிரார்த்தனை அந்த வார்த்தையோட தன்மையை பரமஹம்சர் யோகானந்தர் வந்து எப்படி சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஒரு மனிதனுடைய நிதானமான மனநிலையில் இறைவன்கிட்ட ஒரு பிரார்த்தனை வைக்க போடும் வைக்கும்போது அது ஏற்கப்படுகிறது. அதே மனிதன் வந்து நிதானமற்ற தன்மை, அதாவது வருத்த பாவங்களுக்கு போயிட்டான். ஒரு மனுஷனோட மனம் வந்து வருத்த பாவத்தில் இருக்குது, அவன் ரொம்ப வருத்தப்பட்டு இருக்கிறான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் அந்த வருத்தத்தில் அவனுக்கே ஒரு நிதானம் இருக்காது. அவன் எப்படி இறைவன்கிட்ட போய் ஒரு நிதானமான முறையீடை வைக்க முடியும் அப்படின்னு கேட்குறாரு. அப்போது ஒரு மனிதன் வந்து நிதானமான தன்மையில் இறைவன்கிட்ட ஒரு பிரார்த்தனை வச்சாதான் அது சரியான முறையில் இறைவனுக்கு போய் சேரப்படும். அப்போது வருத்தமான பாவத்தில் அவன் மனதுக்கே அவன் சரியான நிலைமைக்கு இல்லாத போது இறைவன்கிட்ட போய் பிரார்த்தனை வச்சா அது சரியான முறையில் வைக்கவும் படாது, அது ஏற்கவும் படாதுன்னு சொல்கிறாரு. நம்ம எல்லாரும் என்ன பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கஷ்ட காலங்களில் இறைவன்கிட்ட போய் ஒரு பிரார்த்தனை வைக்கிறோம். ஆனால் அப்படி செய்யக்கூடாது. நிதானமான காலங்களில் நிதானமாக வைக்கக்கூடிய பிரார்த்தனையே நம்மளை கஷ்ட காலத்துக்கு தள்ளாமல் சரி பண்ணி கொண்டு போகிறதுக்கு உண்டான மனநிலையை உருவாக்கி தரும். அதனால் பிரார்த்தனை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நிதானமான தன்மையில் இறைவன்கிட்ட வச்சாதான் அது ஏற்கப்படும் அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் எல்லாரும் இனிமேல் நிதானமான தன்மையிலேயே இறைவன்கிட்ட பிரார்த்தனையை சரியான முறைப்படி செலுத்துறதுக்கு முயற்சி செய்வோம்.